வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் நடக்கக்கூடிய தளபதியுடைய TVK மாநாடு ரெண்டாவது மாநாட்டுக்கு தான் வந்திருக்கோம். மற்ற கட்சிகள்லாம் மதுரையில் மாநாடு போடுறாங்க அப்படின்னா மதுரை மக்கள் மட்டும்தான் அந்த மாநாட்டுக்கு வந்திருப்பாங்க. ஆனால் பல ஊர்களில் இருந்தும் இந்த TVK மாநாட்டுக்கு மக்கள் அலைகடல்னா வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. சிறுசுலேருந்து பெருசு வரைக்கும் அவ்வளவு கூட்டம் இந்த மாநாட்டை பார்க்கறதுக்கு. மாநாட்டை பார்க்கணுன்றதை தாண்டி ThalapathyVijay அவர்களை வந்து எப்படியாவது பார்த்துடணுன்றதுக்காகவே அவ்வளோ கூட்டமும் வந்திருக்கு. மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட விமர்சனங்கள், ஏகப்பட்ட வதந்திகள்னு வரிசையாக இன்டர்நெட் ஃபுல்லாக TVK பற்றி தான் போயிட்டு இருந்துச்சு. இவ்வளோ பெரிய மாநாடு நடத்துகிறாங்க அப்படின்னா அதுக்கான சிக்கல்கள் நிறையா வரும். அது எல்லாத்தையுமே தாண்டி இந்த மாநாட்டை அழகாக நடத்தியிருக்கிறாங்க. ThalapathyVijay வந்து பேசும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, பத்திரிக்கைக்காரங்களாம் நிறைய பேர் சொன்னாங்கல்ல, இவர் வந்து இன்னும் ப்ரெஸ் மீட்டே வைக்கல, பத்திரிக்கைக்காரங்களே வந்து பார்க்கல அப்படின்லாம். அதுக்கான ஒரு சரியான பதிலடியும் இதுலேயே கொடுத்துருப்பாரு.
வேட்டைக்கு மட்டும்தான் வெளியில வரும்.
விஜய் வந்து விஜயகாந்தை மறந்துட்டாரு, அவரை ஏற்றி விட்டவரே இவர் தான், இவரை மறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அவருடைய சாவுக்கு கூட மொதல் ஆளாக இவர் தான் போய் நின்னாப்புல. இப்போ ரீசெண்டாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூட அவருடைய புகைப்படத்தை வந்து எந்த கட்சியும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் விஜய் அவர்கள் பேசுகிறப்ப இந்த மதுரை மண்ணில் பிறந்த எங்க அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி பேசுகிறப்ப அந்த அரங்கமே அதிர்ந்துச்சு. இதை வச்சு கூட நிறைய பேர் விஜய் அவர்கள் விஜயகாந்த் பேரை பயன்படுத்தி ஓட்டு வாங்க பிளான் பண்றாரு அப்படிலாம் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா எல்லா கட்சி மாநாட்டிலையுமே இன்னொரு கட்சியை விமர்சனம் பண்ணி தான் இன்னொரு கட்சி தலைவர் பேசுவாரே தவிர, கட்சி மாநாட்டில் இன்னொரு கட்சி தலைவர் வந்து என்னோட அண்ணன் அப்படின்னு சொல்லி எந்த கட்சி தலைவருமே பேச மாட்டாங்க. அடுத்ததா லாஸ்ட் டைம் வந்து what bro it's wrong bro அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாப்புல. இந்த வாட்டி அது அப்படியே அங்கிளுக்கு மாறிடுச்சு. அடுத்ததா தலைவர் விஜய் அவர்கள் எந்த தொகுதியில நிப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி பரவலா எல்லார்ட்டையுமே எழக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அதுக்கு பதில் சொல்ற விதமா விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா,
மதுரை தெற்கு வேட்பாளர் விஜய்.
உடனே எல்லாரும் அந்த தொகுதி தான் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. ஆனா எல்லா தொகுதியுமே சொல்லி இந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தொகுதியிலையும் நிற்க போறது உங்க விஜய் தான் அப்படின்றத மனசுல வச்சுட்டு TVKக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறப்பல. அதே மாதிரி விஜய் அவர்களுக்கு என்ன சின்னம் கிடைக்கும் அப்படின்றத தாண்டி ஒட்டுமொத்த மக்களுக்கும் ThalapathyVijay அவர்களுடைய முகம்தான் அவங்களுடைய சின்னம் அப்படின்றத ஆணித்தனமா அடிச்சு சொல்லியிருக்கிறாரு.
உங்க சின்னம்.
ரொம்ப வருஷமா ரெண்டே கட்சி, ரெண்டே தலைவர்கள், ரெண்டே சின்னம் அப்படின்னு சொல்லி பார்த்து பார்த்து சலிச்சு போன எல்லாருக்கும் ஒரு புதிய மாற்று தேவைப்படுது அப்படின்றதுக்காக தான் விஜய் வந்ததா சொல்றாங்க. ஆனா அந்த மாற்று வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.